பாரிஸில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமை கடைகள், உணவகங்கள் நடத்தும் தமிழர்களுக்கும் பாதிப்பு. பாரிஸில் ஒலிம்பிக் உற்சாகம் இருந்த போதிலும் சில்லறை விற்பனையாளர்கள் ஒரு இருண்ட கோடையை அனுபவித்து வருவதாக கவலை வெளியிடப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிய வானிலை மற்றும் ஒலிம்பிக் போட்டிகளுக்கான முன்னேற்பாடுகள் காரணமாக ஜூலை மாதத்தில் பாரிஸ் கடைகளில் விற்பனை பாதிக்கப்பட்டதாக சிறப்பு சில்லறை விற்பனை கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. பாரிஸில் அதிகளவான தமிழர்கள் கடைகள் மற்றும் உணவகங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பாதிப்பு அவர்களுக்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜூலை மாதம் பாரிஸ் கடைகளின் செயல்பாடு மிகவும் குறைவாகவே காணப்பட்டுள்ளது. உணவகங்கள் மற்றும் சில்லறை செயல்பாட்டை கண்காணிக்க நியமித்த குழு இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளை நடாத்தும் தலைநகரில் கடந்த ஆண்டு இதே மாதத்துடன் ஒப்பிடுகையில் ஜூலை மாதத்தில் விற்பனை சராசரியாக ஒன்பது சதவீதம் குறைந்துள்ளது. அதே நேரத்தில் பிரான்ஸ் முழுவதும் இரண்டு தசம் ஐந்து சதவீதம் மிக குறைவான சரிவு பதிவாகியுள்ளது. பாரிஸில் ஒலிம்பிக் ஆரம்ப விழாவுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பே நகரின் முழு பகுதிகளுக்கும் அணுகலை ஒழுங்குபடுத்தும் வகையில் பெரிய பாதுகாப்பு சுற்றுச்சுவர்கள் போடப்பட்டிருந்தன. சுற்றுலா பயணிகளின் வீழ்ச்சி காரணமாக பாரிஸில் உள்ள இடங்களில் முப்பது சதவீத செயல்பாடு வீழ்ச்சி அடிக்கடி நிகழ்கிறது. ஒலிம்பிக் போட்டிகளின் போது இழந்த வீழ்ச்சிகளை மீட்டெடுக்க முடியும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் கடுமையான சரிவை சந்திக்க நேரிட்டுள்ளதாக உணவக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். வரவிருக்கும் வாரங்களில் அரசியல் சூழ்நிலை மற்றும் பாரா ஒலிம்பிக் போட்டிகள் நடப்பதால் ஏற்படும் தாக்கம் குறித்து கவலைகள் ஏற்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.